வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி எட்டாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் ராஜ யோகம் என்கிற அஷ்டாங்க யோக மார்க்கத்தை பற்றி விரிவாக பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி ஒன்பதாம் பகுதியில் நாம் தொடர்ந்து இந்த அஷ்டாங்க யோக மார்க்கம் சார்ந்த சில கேள்விகளுக்கு பதில்களை பார்ப்போம் முதற்கேள்வி பல திசைகளிலும் விரிந்து செல்லும் மனதை கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் யோகம் என்று பதஞ்சலி முனிவர் சொல்லியுள்ளதாய் சொன்னீர்கள் அந்த மனம் என்பது என்ன நாம் அறிவு சார்ந்தவற்றை புத்தி என்று சொல்கிறோம் இரண்டும் ஒன்றா வேறா உணர்ச்சி பூர்வமாக நாம் சிந்திப்பவற்றை மனம் என்றும் அறிவு அல்லது பகுத்தறிவு அல்லது லாஜிக் சார்ந்த எண்ணங்களை நாம் புத்தி என்றும் பாகுபடுத்தலாம் அன்பு பாசம் காதல் கோபம் விருப்பு வெறுப்பு ஆசை பேராசை வெறி இரக்கம் கருணை கொடை வன்மம் மன்னிப்பு நம்பிக்கை குருட்டு நம்பிக்கை நுண்கலை போன்ற உணர்ச்சி சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் மனம் செய்வதாக கொள்ளலாம் கல்வி கேள்வி அறிவு ஆராய்ச்சி தர்க்கம் அலசல் கணக்கு வழக்கு விஞ்ஞானம் பகுத்தறிவு வாதம் விவாதம் புள்ளி விவரங்கள் முடிவெடுத்தல் போன்ற அறிவு சார்ந்த எல்லாவற்றையும் புத்தி செய்வதாக கொள்ளலாம் அறிவியலின்படி எல்லாமே உண்மையில் மண்டையினுள் உள்ள மூளையில் நடப்பவைதான் என்றாலும் பொதுவே உணர்ச்சி மனதின் சிந்தனைகள் இதயஸ்தானத்திலிருந்து வருவதாகவும் அறிவுபூர்வமான சிந்தனைகள் மூளையிலிருந்து வருவதாகவும் சொல்வது வழக்கத்தில் இருக்கிறது இப்படி சொல்வதற்கு காரணம் இல்லாமல் இல்லை அதீத மகிழ்ச்சி துக்கம் கோபம் என்கிற மன உணர்ச்சிகள் எழும்போது இதயம் படபடப்பதை நாம் உணர்கிறோமல்லவா அன்பு இரக்கம் பாசம் கருணை போன்ற உணர்ச்சிகள் மிகுந்துள்ளவரை அவர் நல்ல இதயம் படைத்தவர் என்றும் நல்ல அறிவு கூர்மை எளிதில் புரிந்து கொள்ளும் திறன் புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய நல்ல நினைவாற்றல் வாதத்திறன் போன்றவற்றை கொண்டுள்ளவரை ஆசாமிக்கு சம மூல என்றும் நாம் சொல்லும் பேச்சு வழக்கு வந்தது இப்படித்தான் எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவரை பற்றி சொல்கையில் ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு என்று பழமொழியை சொல்கிறோம் அல்லவா மனம் சூட்சமமானது அதையும் விட சூட்சமமானது புத்தி நேயர்களே நமது தொன்மையான வேதாந்தத்தில் உடல் மனம் புத்தி போன்றவற்றை கோஷங்களாக அதாவது உரைகளாக குறிப்பிடுகிறார்கள் என்று முன்னரே உபனிஷத்கள் பற்றி விளக்கும் அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருந்தோமே நினைவிருக்கிறதா அதை சற்று சுருக்கமாய் நினைவு கூறுவோம் எல்லாவற்றிற்கும் வெளியே தூலமாக காணும் விதத்தில் இருப்பது நமது உடம்பு அது உணவால் உருவாக்கி உணவால் நிலை பெற்றிருப்பது அதுவே அன்னமய கோஷம் எனும் உணவால் ஆன உரை அதனுள் அடுத்து சூட்சமமாக இருப்பது பிராணன் அதன் தூல வடிவம் மூச்சு என்றாலும் அது பிராணன் அபானன் முதலான ஐந்து வாயுக்களாய் நம் உடலில் இருந்து உடல் தொழில் புரிய உதவுகின்றன இது பிராணமய கோஷம் எனப்படுகிறது அதனுள் அடுத்து சூட்சமமாக இருப்பது மனம் என்னும் உரை அதாவது மனோமய கோஷம் அதையும் விட சூட்சமமாய் உள்ளில் இருப்பது ஞான விஞ்ஞானமய கோஷம் அதுவே புத்தி அதையும் விட சூட்சமமாய் நம்முள் இருப்பது ஆனந்தமய கோஷம் எனப்படுவது அதுவே நமது ஆத்மா எனப்படுவதும் அதன் மெய் சொரூபம் ஆனந்தமே அந்த ஆனந்தமய கோஷத்தின் ஆதாரத்தில்தான் மற்ற நான்கு கோஷங்களும் செயல்படுகின்றன ஆனால் அந்த ஆனந்தம் அல்லது சொரூபம் மற்ற கோஷங்களால் மறைக்கப்பட்டு இருக்கிறது அந்த ஆத்மானந்தத்தை அடைவதே எல்லா யோக மார்க்கங்களின் நோக்கமும் என்றும் சொல்லலாம் சரி மீண்டும் மனதுக்கு வருவோம் உணர்ச்சி சார்ந்த விஷயங்களோ அறிவு சார்ந்த விஷயங்களோ சதா நம் மனதில் எண்ணங்களாக ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன எண்ணங்களின் மனம் எனப்படுகிறது அம்மா மாதா கூட்டுறவேப்படுகிறது கூறுவார் ஒரு தோப்பாகாது ஒரு துளி நீர் ஆறு ஆகாது என்பது போல ஒரே ஒரு எண்ணம் மட்டும் மனமாகாது ஒரு நிலையின்றி மாறி மாறி பலவற்றையும் சிந்திக்கும் போதே அது மனம் ஆகிறது என்று எது உடலுக்கு ஆரோக்கியம் எது மனதுக்கு ஆரோக்கியம் என்று பார்த்தால் ஒரு பெரும் வித்தியாசத்தை நாம் உணர முடியும் உடலை எவ்வளவுக்கு எவ்வளவு அசைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாய் இருக்கிறது அதற்காகத்தானே எல்லா உடற்பயிற்சிகளும் இருக்கின்றன இதற்கு மாறாய் எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் அசையாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மனம் ஆரோக்கியமாய் இருக்கிறது என்பார் அம்மா மனதை அசையாமல் இருக்கச் செய்வதற்காகவே நாம் தியான பயிற்சி செய்கிறோம் நாம் இன்று பொதுவே தியானம் செய்கிறேன் என்று சொல்லும்போது அதில் பிரத்யாகாரம் தாரணை தியானம் மூன்றுக்கான முயற்சிகளுமே உள்ளடங்கி இருக்கின்றன இது எப்படி என்றால் தேநீர் தயாரிப்பதற்காய் தண்ணீரை கொதிக்க வைக்கும் முதல் காரியத்தில் ஒருவன் இருந்தாலும் அவனைக் கேட்டால் தேநீர் தயாரித்துக் கொண்டிருக்கிறேன் என்றுதான் சொல்வான் அல்லவா அதைப்போல என்பார் அம்மா ஆக தியானத்தின் நோக்கம் மனதை ஒருமுகமாக்கி ஒற்றை சிந்தனையில் கொண்டு நிறுத்துவது அப்போது அங்கே ஒரு மரம் தோப்பாகாது என்பது போல அந்த கணத்தில் மனதின் ஓட்டம் நிலை பெறுகிறது தியானம் பழகும்போதுதான் நமது மனதின் பல்வேறு நிலைகளை ஒரு சாதகன் தெளிவாக காண முடியும் நமது ரிஷிகள் நம் மனதின் ஐந்து நிலைகளை பற்றி சொல்லியுள்ளார்கள் அவை க்ஷிப்தம் மூடம் விக்ஷிப்தம் ஏகாகிரம் நிருத்தம் என்பவையாகும் க்ஷிப்தம் என்பது மனம் குரங்கு போன்று ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு தாவி அலை பாய்ந்து கொண்டிருக்கும் நிலை மூடம் என்றால் மந்தமாய் தெளிவில்லாமல் எதையும் சரியாய் புரிந்து கொள்ளாத சிந்தனைகள் தவறான சிந்தனைகள் விக்ஷிப்தம் என்றால் ஒன்றை பற்றி தெளிவாய் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே சட்டென்று அதிலிருந்து கவனம் விலகி வேறு எங்கோ திசை மாறி போய்விடுதல் ஏகாக்கிரம் என்றால் ஒற்றை எண்ணத்தில் மனதை குவித்தல் தியானத்தில் நாம் இதைத்தான் முயற்சி செய்கிறோம் நிருத்தம் என்றால் எண்ணங்கள் முற்றிலுமாய் நின்ற நிலை பூரண அமைதியுடன் மனம் எண்ணமற்று அதே சமயம் உணர்வுடன் நிற்கும் நிலை இதுவே சமாதி நிலை இரண்டாம் கேள்வி ஆசனம் என்றால் நாம் அமரும் முறை என்று சொல்கிறீர்கள் நாம் எதில் அமர்கிறோமோ அந்த ஆசனம் அதாவது இருக்கை பற்றிய வழிகாட்டுதல்கள் ஏதும் உண்டா பொதுவாகவே நேரே தரையில் அமர்ந்து பிராணாயாமம் தியானம் போன்ற பயிற்சிகளை செய்யலாகாது உடலின் சக்தியை தரை உறிஞ்சு கொள்ளும் என்கிற ஒரு கருத்து உண்டு ஆகவே பிராணாயாமமும் தொடர்ந்து தியான பயிற்சியும் செய்யும்போது தரையில் ஒரு பாயையோ யோகா மேட்டையோ மடித்த போர்வையோ இட்டு அதில் உங்களுக்கு சௌகரியமான அர்த்த பத்மாசனம் போன்ற ஏதேனும் ஒரு யோகாசன நிலையில் அமர்ந்து கொள்ளுங்கள் கீழே அமர இட்டுக்கொண்ட விரிப்பு அதிக உயரமும் மென்மையுமுள்ள மெத்தை குஷன் தலையணை போன்றவையாய் இல்லாதிருப்பது நல்லது அதே சமயம் சுரசுரப்பாயும் கடினமாய் உறுத்துவதாகவும் இருக்கக்கூடாது முன்காலத்தில் மான் தோல் புலி தோல் இவற்றை அமரும் ஆசனங்களாக உபயோகித்தார்கள் தர்பை புல்லை விரித்து அதன் மேல் பட்டு போன்ற துணியை விரித்து அமர்வதும் வழக்கத்தில் இருந்தது முதுகுத்தண்டு நேராக செங்குத்தாகவும் கழுத்து நிமிர்ந்தும் இருக்க வேண்டும் தடிமன் அதிகம் உள்ள குஷன் தலையணை போன்றவற்றை உபயோகித்தால் முதுகுத்தண்டை நேராய் நிமிர்த்துவதும் முதுகு வலிக்காமல் நீண்ட நேரம் அமர்வதும் இயலாததாகிவிடும் பிராணாயாமமும் தியானமும் சேர்ந்து செய்பவர்கள் இயன்றவரை நாற்காலி போன்றவற்றில் அமர்வதை தவிர்ப்பதே நல்லது கீழே உட்கார உடல்நிலை ஒத்துவரவில்லை என்றால் ஓரளவு உறுதியான பள்ளமோ சாய்வோ இல்லாத சமதளமான ஒரு பெஞ்ச் அல்லது மர நாற்காலி அல்லது பிளாஸ்டிக் நாற்காலி போன்ற ஒரு இருக்கையில் அமர்ந்து செய்யலாம் குஷன் உள்ள சோஃபா போன்ற இருக்கைகள் சரிபட மாட்டா அதிக காற்று வீசும் இடம் ஈரமான இடம் சலசலப்புகள் சந்தடிகள் உள்ள இடம் அதிக உயரமான இடம் இவற்றை தவிர்க்க வேண்டும் மூன்றாம் கேள்வி யோகாசனங்கள் உடற்பயிற்சி என்பதிலிருந்து எப்படி வேறுபடுகின்றன பொதுவாகவே யோகாசனங்களும் உடற்பயிற்சிகளும் உடல் மனம் இரண்டுக்குமே நன்மை செய்கின்றன என்றாலும் அவற்றின் அறுதி நோக்கமும் பயிற்சி செய்யும் முறைமைகளும் அவற்றின் விளைவும் பல விதங்களில் வித்தியாசப்படுகின்றன உடற்பயிற்சிகள் செய்வதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதால் மன ஆரோக்கியமும் உற்சாகமும் வருகிறது என்றாலும் அது ஒரு பக்க விளைவே ஆனால் யோகாசனப் பயிற்சியில் உடல் மனம் இரண்டின் கட்டுப்பாடும் மேம்பாடும் அதன் மூலம் கிடைக்கும் ஆன்மீக பலனுமே பிரதான நோக்கமாகவும் விளைவாகவும் அமைகின்றன தற்காலத்தில் ஆன்மீக நோக்கம் இல்லாமல் யோகாசனங்கள் செய்யும் வழக்கம் பரவலாக வந்துவிட்டாலும் அவற்றின் மூலம் கிடைக்கும் மன மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் இருக்கவே செய்கிறது முழு மனதோடு கவனித்து யோக ஆசனங்களை பயிற்சி செய்வது என்பது ஒரு அடிப்படை கோட்பாடு ஆகும் அதன் மூலமே மன ஒருமைப்பாடும் கைகூடுகிறது உடற்பயிற்சி செய்வதில் தசைகளை வலிவுபடுத்துவது தசைகளை பெரிதாக்கி பொலிவு கூட்டுவது உடலில் வேண்டாத ஊளை சதைகளை அதாவது கொழுப்பை குறைப்பதன் மூலம் உடல் எடையை குறைப்பது ஆகியவையும் அடங்குகின்றன இவற்றின் பலனாய் உடற் தோற்றத்தை அழகாக்கி மேம்படுத்துவது என்பதும் ஒரு குறிக்கோளாக அமைகிறது பாடி பில்டிங் என்பது உடற்பயிற்சியின் ஒரு முக்கிய அங்கமாகவும் ஆகி வருகிறது உடலின் தாங்கு திறனை அதாவது ஸ்டாமினாவை மேம்படுத்துவதும் உடற்பயிற்சியில் உட்படுகிறது ஆனால் யோகாசனத்தில் உடல் தசைகளை வலுப்படுத்துவதும் உடலின் நெகிழ்வுத்தன்மை அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டியை மேம்படுத்துவதும் தாங்கு திறனை அதாவது ஸ்டாமினாவை மேம்படுத்துவதும் உட்படும் எனினும் உடற்பயிற்சியில் உட்படுகின்ற மேலே சொன்ன திறவெல்லாம் யோகாசனத்தில் முக்கியமில்லை உடலில் ஊழலை சதை குறைவது எடை குறைவது போன்றவை பெருமளவு யோகாசனத்தின் பக்க விளைவுகளாய் நிகழ்கின்றன அவ்வளவே அடுத்து பயிற்சி செய்யும் முறைகளில் நிறைய வித்தியாசம் இருக்கிறது உடற்பயிற்சியில் உடலின் வெவ்வேறு அங்கங்களுக்கான அசைவுகளை பலமுறை முறை விரைவாக செய்வது வழக்கம் இப்பயிற்சிகளை இயந்திரத்தனமாகவும் நாம் செய்யலாம் மனம் அதில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை பாட்டு கேட்டுக்கொண்டோ வேறு சிந்தனைகளில் ஈடுபட்டுக் கொண்டோ கூட உடற்பயிற்சிகள் செய்யலாம் கடுமையாக உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது வேக வேகமாக மூச்சு வாங்குவதும் வியர்வை வழிவதும் சகஜம் உடற்பயிற்சியில் நடை ஓட்டம் குதித்தல் போன்றவையும் உட்படும் எடைகளை தூக்கி இறக்கி அவற்றை மீண்டும் மீண்டும் செய்து தசைகளை வலுப்படுத்துவதும் உட்படும் ஆனால் யோகாசனத்தில் எல்லா அங்க அசைவுகளும் மெதுவாக நிகழ வேண்டும் நீட்டுவதோ மடக்குவதோ வளைவதோ நிற்பதோ அமர்வதோ சாய்வதோ இப்படி எந்த ஒரு செய்தாலும் அதில் உடலையும் அங்கத்தையும் சற்று நேரம் அசையாமல் நிறுத்துவது முக்கியத்துவம் பெறும் நடை ஓட்டம் போன்றவை யோகாசனத்தில் இடம் பெறவில்லை எடைகளை தூக்குவது போன்றவை கிடையாது ஓரிடத்தில் நின்றோ அமர்ந்தோ படுத்தோ செய்யப்படுபவையே யோகாசனங்கள் முக்கியமாய் ஒவ்வொரு அசைவோடும் சேர்ந்து அதற்கு இசைந்தவாறு மெதுவாக மூச்சை உள்ளிழுப்பதோ இல்லை வெளிவிடுவதோ நிகழ வேண்டும் ஆசனம் செய்பவரின் முழு கவனமும் அந்த அசைவின் மீதும் அதோடு தொடர்புள்ள மூச்சின் இயக்கத்திலும் இருக்க வேண்டும் மனதை எங்கோ அலைய விட்டுவிட்டு இயந்திரத்தனமாய் யோகாசனம் செய்வது ஏற்புடையதே அல்ல அதாவது முழு மனதின் ஈடுபாட்டோடு ஆசனங்கள் செய்வது முக்கியம் இதை மைண்ட்ஃபுல்னஸ் என்பார்கள் வேக வேகமாகவும் மூச்சிறைக்க வேர்த்து விறுவிறுக்கவும் யோகாசனங்கள் செய்வது ஏற்புடையதல்ல போன பகுதியில் பிராணாயாமத்தை பற்றி சொல்லும்போது மூச்சுக்கும் மனதுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை பற்றி சொன்னோம் அல்லவா ஒரு விதத்தில் யோகாசனங்கள் பிராணாயாம பயிற்சியையும் தம்முள் அடக்கியுள்ளன என்றால் அது மிக இல்லை இப்படி யோகாசனங்கள் செய்கையில் மூச்சு இயக்கம் மெதுவாகவும் முறையாகவும் கட்டுப்பாடுடனும் கவனத்துடனும் செய்யப்படுவதால் அப்பயிற்சிகள் நேரடியாக மனத்தை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவும் அதன் மூலம் மன அமைதியை பெறவும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வழிகோலுகின்றன நான்காம் கேள்வி பதஞ்சலி முனிவர் காட்டித்தரும் அஷ்டாங்க யோகத்தில் ஒரு யோக சாதகன் எந்தெந்த ஆசனங்களை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதா இல்லை அஷ்டாங்க யோக சூத்திரங்களில் ஒரு சாதகன் பிராணாயாமம் தியானம் போன்ற பயிற்சிகளை செய்வதற்கு ஒரு சுகமான ஆசனத்தில் அமர்ந்திருந்து செய்வது அவசியம் என்கிற குறிப்பே இருக்கிறது ஹட்டயோக பிரதீபிகா என்னும் நூலின் முதல் அத்தியாயம் பிரதானமாய் அமர்ந்து செய்யும் ஆசன முறைகளுக்கு முக்கியத்துவம் தந்து பதினைந்து ஆசனங்களை விவரிக்கிறது அப்படி ஒரு ஆசனத்தில் அசையாமல் நீண்ட நேரம் அமர்ந்திருப்பதற்கு ஆசன சித்தி அடையப் பெறுவது அவசியம் என்று போன பகுதியிலேயே சொல்லியிருந்தோம் அதை அடைவதற்கு உடலையும் மனதையும் ஒரு கட்டுக்கோப்புக்கு கொண்டு வருவதற்கே யோகாசன பயிற்சிகள் உருவாகின எனலாம் பொதுவாக யோகாசன பயிற்சிகளில் நின்று செய்பவை அமர்ந்து செய்பவை படுத்து செய்பவை உடலை சாய்த்தும் வளைத்தும் செய்பவை கைகளை ஊன்றி முழு உடல் கணத்தை அவற்றில் தாங்கியவாறு செய்பவை என்று பல வகைகள் இருக்கின்றன அவற்றில் ஒரு சாதகன் தன் உடம்பு வாகுக்கும் வயதுக்கும் ஏற்ற சிலவற்றையாவது முறைப்படி தினமும் செய்வது அஷ்டாங்க யோக பயிற்சிக்கு மிகவும் உதவிகரமாக அமையும் ஐந்தாம் கேள்வி பொதுவாக பலரும் பழகும் யோகாசனங்கள் பற்றி கூற முடியுமா ஆன்மீக நோக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆசனப் பயிற்சிகளின் அவசியம் என்ன நின்று அமர்ந்து உடலை வளைத்து என்றெல்லாம் செய்யப்படும் எல்லாவற்றையும் உட்படுத்தி தொன்றுதொட்டு பாரம்பரியமாக கற்றுத்தரப்படும் ஆசனங்கள் மொத்தம் எண்பத்தி நான்கு உள்ளன அவற்றிற்கான ஆதார பாடங்களாயும் சாஸ்திரங்களாயும் நாத் சம்பிரதாய யோகியர்களால் குறிப்பாக ஆதிநாத் மத்சேந்திரநாத் கோரக்ஷாநாத் ஆகியவர்களது முறைமைகள் விளங்குகின்றன தடாசனம் விருக்ஷாசனம் போன்றவை நின்று செய்யும் ஆசனங்கள் கோமுகாசனம் வீராசனம் கூர்மாசனம் போன்றவை அமர்ந்து செய்யும் ஆசனங்கள் உத்தனாசனம் தனுராசனம் போன்றவை உடம்பை சாய்த்தும் வளைத்தும் செய்யும் ஆசனங்கள் மத்ஸ்யாசனம் புஜங்காசனம் சவாசனம் போன்றவை படுத்து செய்யும் ஆசனங்கள் கைகளில் உடல் எடையை தாங்கியவாறு செய்யும் ஆசனங்கள் குக்குட்டாசனம் மயூராசனம் போன்றவை இவை தவிர தலைகீழான நிலையில் செய்யப்படும் சிரசாசனம் சர்வாங்காசனம் போன்றவையும் இருக்கின்றன யோகாசனங்கள் பயில்பவர்கள் இந்த எண்பத்தி நான்கு ஆசனங்களையும் அறிந்திருக்க வேண்டும் என்றோ பயிற்சி செய்ய வேண்டும் என்றோ அவசியமில்லை அது சாத்தியமும் இல்லை அவரவர் உடல் அமைப்பு உடல் பாகு வயது ஆரோக்கியம் ஆகியவற்றை அனுசரித்து யோகாசிரியர்களும் குருமார்களும் பரிந்துரைக்கும் சில ஆசனங்களை செய்து வந்தாலே அவற்றிற்கான பலன் கிடைக்கும் சூரிய நமஸ்காரம் என்பது மிகவும் பிரபலமான யோகா பயிற்சிகளில் ஒன்றாகும் இது யோகாவை கற்பிக்கும் அனைத்து பள்ளிகளாலும் பரவலாக பரிந்துரைக்கப்படுகிறது சூரிய நமஸ்காரம் என்பது பல தனிப்பட்ட யோகாசனங்களின் கலவையாகும் இது ஒரு குறிப்பிட்ட வரிசையில் செய்யப்படுகிறது இது உடலின் அனைத்து முக்கிய அங்கங்களையும் தசைகளையும் நீட்டி மடக்கி உறுதியாக்கும் ஒரு சிறந்த ஆசன பயிற்சியாகும் இப்படி யோகாசனங்களை தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முறையாக செய்து உடலை பக்குவப்படுத்திக் கொண்டால் பின் அவரவருக்கு ஏற்ற ஒரு சுகமான அமர்வு ஆசனத்தை அதாவது சித்தாசனம் பத்மாசனம் அர்த்த பத்மாசனம் என்று ஏதேனும் ஒன்றில் அமர்ந்து பிராணாயாமம் தியானம் முதலியவற்றை செய்வது எளிதாய் அமையும் உடல் தசைகளுக்கு வலுவேற்றி உடலின் வளையும் தன்மையையும் தாங்கும் திறனையும் யோகாசனங்கள் மேம்படுத்துகின்றன என்று முன்பே சொன்னோம் அவற்றைத் தவிர இடுப்பு முதுகுவலிக்கு நிவாரணம் தருதல் இரத்த அழுத்தத்தை குறைத்தல் இரத்தத்தில் சர்க்கரை அளவு ஹார்மோன் சுரப்பு இவற்றை இயல்பாக்குதல் இதயம் கல்லீரல் மண்ணீரல் போன்ற உள் உறுப்புகளை மேம்படுத்துதல் போன்ற பல உபரி நன்மைகளையும் யோகாசனங்கள் அளிக்கின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளார்கள் கூடவே சுவாச கட்டுப்பாட்டின் மூலம் யோகாசனங்கள் மனதை கட்டுப்படுத்தவும் அமைதிப்படுத்தவும் உதவுகின்றன என்று முன்னரே சொன்னோம் இவ்வாறு யோகாசனங்கள் ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை நல்கும் பயிற்சியாக அமைவதால் அவற்றை ஆன்மீக நோக்கம் இல்லாதவர்களும் செய்வது பெரும் நன்மை பயக்கும் அதனால்தான் யோகா என்பது இப்போது உலகளவில் பிரபலமாகிவிட்ட ஒரு பாரம்பரிய இந்திய பயிற்சி முறை ஆகிவிட்டது ஆறாம் கேள்வி யூடியூப் காணொலிகளை பார்த்து நாமே சுயமாக யோகாசன பயிற்சிகளை காணொலிகள் மூலம் கண்டு நாமே சுயமாய் கற்பது கூடாது ஒரு முறையான குரு அல்லது யோகாசிரியரின் நேரடி வழிகாட்டுதலிலேயே அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் மூச்சு பயிற்சியும் உடல் அங்க அசைவுகளும் சரியாக இணைந்து செய்வதற்கு யோகாசிரியரின் நேரடி வழிகாட்டுதல் அவசியம் அவரவர் உடல்வாகு வயது ஆரோக்கியம் இவற்றையும் கணக்கில் கொண்டு எந்த அளவு உடலை வளைக்கலாம் எவ்வளவு நேரம் ஒரு நிலையில் பிடித்து நிற்கலாம் எவை சுலபமாய் செய்யக்கூடியவை எந்த ஆசனங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நேரடியாய் கற்றுக்கொள்வது அவசியம் நீங்கள் யோகாசனங்கள் கற்க இறங்கும் போது பிரபல ஆன்மீக நிறுவனங்கள் அல்லது மடங்கள் அல்லது கடந்த காலத்தில் மிகவும் மரியாதைக்குரிய யோகா மாஸ்டர்களாக விளங்கியவர்களின் பாரம்பரியத்திலிருந்து வரும் யோகாசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது எப்போதும் சிறந்தது யோகாசனங்களின் பலனை பரவலாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் பல ஆசிரமங்களும் மடங்களும் இலவசமாகவே கற்றுக்கொடுக்க வகுப்புகள் நடத்துகின்றன முழுக்க முழுக்க வணிக நோக்கில் செயல்படும் யோக பயிற்சி மையங்களை தவிர்ப்பதும் நல்லது நீங்கள் யோகாசனங்கள் கற்க கீழ்கண்ட ஸ்தாபனங்களை அணுகலாம் ஒன்று ஆசிரமம் ரிஷிகேஷ் அல்லது இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் உள்ள பல்வேறு சிவானந்த யோகா மையங்கள் இரண்டு கிருஷ்ணமாச்சாரி யோகா மந்திரம் சென்னை மூன்று ரமாமணி ஐயங்கார் மெமோரியல் யோகா இன்ஸ்டிடியூட் பிகேஎஸ் ஐயங்கார் யோகா பள்ளிகள் ஐயங்கார் யோகா நான்கு பீகார் ஸ்கூல் ஆஃப் யோகா ஐந்து யோகா இன்ஸ்டிடியூட் மும்பை ஆறு பாபா தேவின் யோக் கிராம் ஹரித்வார் ஏழு ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் எட்டு மாதா அமிர்தானந்தமயி மடத்திலிருந்து வழங்கப்படும் அமிர்த யோகா மற்றும் ஐ ஆம் டெக்னிக் முதலியன மாதா அமிர்தானந்தமயி மடம் வழங்கும் யோகா பயிற்சிகள் பற்றி இங்கே மேலும் சில விவரங்கள் தருகிறோம் ஒன்று ஆம் டெக்னிக் இதில் ஒரு சில எளிய யோகா பயிற்சிகள் மற்றும் தியானம் இரண்டும் உட்பட்டுள்ளது ஆம் பயிற்சியை சுமார் இருபது முதல் நாற்பது நிமிடங்களில் செய்யலாம் தியானம் உட்பட மற்றொன்று அமிர்த யோகா இது முக்கியமாக சூரிய நமஸ்காரம் மற்றும் சில எளிய யோகா ஆசனங்களை உள்ளடக்கியது அமிர்த யோகத்தை சுமார் இருபது நிமிடங்களில் செய்யலாம் இரண்டு பயிற்சிகளுமே அம்மாவின் மாதா அமிர்தானந்தமயி தேவியின் நேரடி வழிகாட்டுதலின் பேரில் உருவாக்கப்பட்டவை ஆகும் அவை இலவசமாகவே கற்றுத்தரப்படுகின்றன இவற்றில் உள்ள பயிற்சிகள் எளிமையானவை எல்லா வயதினருக்கும் பயனுள்ளதாக இருப்பவை இணையத்தில் தேடி எங்கே எப்போது பயிற்சி வகுப்புகள் நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் நேர்களே யோகாசனங்கள் பற்றிய இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்துவிட்டு அடுத்த வாரம் பிராணாயாமம் பற்றிய சில கேள்விகளுக்கு விடைகளை பார்ப்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்